ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, திருப்பூர் மாவட்டம் சொக்கனூருக்கு நியர்பையில் பட்டம்பாளையமில் இந்த தோட்டம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது மொத்தமாக 6 ஏக்கர் தோட்டம், 100 தென்னை மரங்கள் இருக்குது, 2000 செவ்வாழை மரங்கள் இருக்குது. எல்லாமே நல்ல விளைச்சல் தரக்கூடிய மரங்கள். கிணறு அவைலபிளாக இருக்குது. ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கனெக்ஷன் இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கறக்கு உண்டான ஒரு ரூம் எடுத்திருக்காங்க. 100 மீட்டரில் தார் ரோடு அவைலபிளாக இருக்குது. 30 அடிக்கு இந்த இடத்துக்கு மண் தடம் இருக்குது. நல்ல வளமான செம்மண் பூமி, நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்துட்டு பெர் ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 59 லட்சம் சொல்கிறாங்க. இது மொத்தம் 6 ஏக்கர் லேண்டு. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.